ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜெயஸ்ரீ பொட்டிக்கில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஜாயிண்ட் சாரீஸ். முத முத பார்க்குறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பட்ரோஸ் கலர் பார்டர் வச்ச ஒரு ஜாயிண்ட் சாரீ. இதுதான் அதோட ப்ளவுஸு ப்ளவுஸு இதுதான் அதோட ப்ளவுஸு. இதில் முந்தி இருக்கான்னு பார்ப்போம். ஜாயிண்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சாரிக்கு வந்து முந்தி இருக்கும் இருக்காது, ஒவ்வொரு சாரிக்கு ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. ஆனால் லென்த்து மட்டும் அஞ்சரை மீட்ரு டு ஆறு மீட்ரு கண்டிப்பாக வருங்க. இதுக்கு முந்தி இல்லைங்க. ஆனால் நல்லா இந்த மஞ்சள் கலருக்கும் இந்த பட்ரோஸ் கலர் ப்ளவுஸ் பார்டருக்கும் சூப்பராக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்து என்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து நல்ல ஒரு லைட் சிமெண்ட் கலருங்க. அதுக்கு நல்ல ஒரு பட்ரோஸ் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்டர் எவ்வளோ அழகா காஞ்சிபுரம் பட்டு மாதிரி அழகா இருக்கு பாருங்க. இதுக்கு ப்ளவுஸ் இதாங்க, நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முந்தி இருக்கான்னு பார்ப்போம். இதில் முந்தி இல்லைங்க. ஆனால் ப்ளவுஸ் நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோங்க. அந்த ஸ்டிச் பண்ண தையல் அதிகமாக தெரியாது, அதிகமாக தெரியாது. தையல் மடிப்பிலே போயிருங்க. இது நல்லா ஒரு பாசி பருப்பு பச்சைங்க. இதுக்கு ப்ளவுஸ் இப்படி தாங்க கொடுத்துருக்காங்க, நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி இருக்கான்னு பார்ப்போங்க. இதுக்கு முந்தி இல்லைங்க. ஆனால் சேலையோட லென்த்து அஞ்சரை டு ஆறு மீட்ரு வருங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது இது ஒரு லைட் பச்சை தாங்க. இதுக்கு நல்லா ஒரு பச்சை ஏலக்காய் பச்சைக்கு நல்லா ஒரு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்டரை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. நல்லா ஒரு லைட் லைட் கலருக்கு நல்ல கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது நல்லா ஒரு சிமெண்ட் கலருங்க. நல்லா ஒரு சிமெண்ட் கலருக்கு நல்லா பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதாங்க அதோட ப்ளவுஸு. இதுக்கு ப்ள முந்தி இருக்கான்னு பார்க்கலாங்க. இதுக்கு முந்தி இல்லைங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது நல்லா இந்த இன்னைக்கு என்னமோ வெறும் பச்சை ஏலக்காய் பச்சையாக அமைஞ்சுக்கிடுச்சுங்க எல்லாத்துக்கும். இதுக்கு நல்லா ஒரு பட்ரோஸ் கலர் தாங்க இருக்குது. இதுக்கு முந்தி இருக்கா ப்ளவுஸ் இருக்கான்னு பார்க்கலாங்க. இதாங்க அதோட ப்ளவுஸு. இதுக்கு முந்தி வரலங்க. ப்ளவுஸ் நல்லா நீட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது நல்ல ஒரு லைட் பால் ரோஸுங்க. இதுக்கு நல் நல்ல நல்ல பால் ரோஸ் கலருக்கு அழகா ராமர் பச்சை கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதாங்க ப்ளவுஸுங்க. இதாங்க முந்தி. இந்த சாரீக்கு அழகான முந்தி கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சாரிங்க பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க.
இது நல்லா ஒரு பச்சை கலருங்க. இதுக்கு நல்லா ஒரு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்டருமே நல்லா ஒரு கான்ட்ராஸ்டான கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் முந்தி இருக்கான்னு பார்க்கலாங்க. இதுக்கு முந்தி இல்லைங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது லைட் ப்ளூங்க. லைட் ப்ளூக்கு நல்ல கான்ட்ராஸ்ட் வயலட் கலர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி இருக்குங்க. முந்தி இருக்கு, ப்ளவுஸ் இருக்கு. ப்ளவுஸ் இப்படித்தான் நல்லா நேர் நேராக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. முந்தியை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது நல்லா ஒரு வயலட் கலருங்க. நல்லா ஒரு ப்ளூ கலருங்க. இந்த சேரீ இந்த சேரீயோட ப்ளவுஸ் ப்ளவுஸ் இல்லை, முந்திய பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இதுக்கு ப்ளவுஸ் இதுதாங்க அழகா கொடுத்துருக்காங்க. நல்லா குட்டி குட்டி கட்டம் போட்டு அழகா கொடுத்துருக்காங்க. நல்லா சேலையோட லென்த்து அஞ்சரை டு ஆறு மீட்ரு வருங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இன்னைக்கு நல்லா ஒரு ஏலக்காய் பச்சைக்கு ரெட் நல்லா திக் ரெட் கலர்ல இருக்குங்க. ப்ளவுஸை பாருங்க எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்கன்னு. பார்டருமே நல்லா அழகா நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு முந்தியுமே அழகா இருக்கு. முந்தி இருக்கு, ப்ளவுஸ் இருக்கு. நல்லா ஒரு நீல கலருங்க. நல்லா ஒரு நீல கலர்ல நீல கலர் நல்லா ராமர் பச்சை பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. இதுக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாங்க. ஆ முந்தி இருக்குங்க. முந்தியுமே நல்லா நீட்டாக இருக்குங்க. நல்லா புட்டா போட்டு அழகா நீட்டாக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இதோட ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா தாங்க. நல்ல ஒரு லைட் பச்சைக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, பார்ட்ரு ப்ளவுஸு நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது. ஒரு பட்டு சேலை, காஞ்சிபுரம் பட்டு மாதிரியே இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது பார்ட்ரு பாருங்க, கீ பார்ட்ரு எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு பாருங்க. நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த தையல் மடிப்பு தாங்க போகும். இது நல்லா கான்ட்ராஸ்ட் ப்ளூ கலருங்க, வானம் ப்ளூங்க. இதுக்கு நல்லா ஒரு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் பாருங்களேன் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இதுக்கு முந்தி முந்தியுமே இருக்குங்க. இந்த சாரீக்கு முந்தியும் இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது நல்ல ஒரு லைட் கிரே கலருங்க. இதுக்கு நல்ல ஒரு ராமா ப்ளூ, ராமா பச்சை வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீல முந்தி இல்லைங்க.
இந்த சாரிக்கு இந்த ஜாக்கெட் தாங்க கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.